Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினி தனியாக இருக்கும் போது கரண்ட் ஆஃப் ஆகிடும். ஸோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா வாச டோர் திறந்துருக்கு. அப்போ யாரோ வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு யார் அது, யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா யாரோ ரூமுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அது வேறு யாரோ இல்லை, நம்ம ஹீரோ தான். ஆனால் இவ வேறு யாரோ போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார் அதுன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயுமே வந்துட்டு டார்ச் அடிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கா. அப்போ திடீர்னு லைட்லாம் ஆன் ஆகிடுது. பார்த்தா நம்ம ஹீரோ தான் எதிர்த்தாப்புல வந்து நின்றுட்டு இருக்கான். ஆனால் ஷர்ட்லாம் போடாமல் நம்ம ஹீரோயினி அப்படியே ஸ்டன்னாகி நின்றுடுறா. இவனும் அங்கேருந்து வந்துட்டு என்ன பார்க்குற அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறா. அப்படியா, நான் வேற யாரோன்னு நினச்சி பயந்துட்டேன். சரி நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவன் உடனே அவளை பிடிச்சி வச்சுக்கிட்டு உண்மையிலே உனக்கு தெரியாதா நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு கேட்டால் அவளும் தெரியாதுன்னு தலையாட்டிகிட்டு இருக்கா. நான் உனக்காக தான் இங்கே வந்தேன், நீ எனக்கு இன்னுமே கிஸ் கொடுக்கலல்ல, அந்த கிஸ்ஸை வாங்கிட்டு போலான்னு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்கு ஒரே வெக்கமாக இருக்குது. அவள் பதில் சொல்ல முடியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கா. அதே சமயம் இந்த பொம்பளை வீட்டுக்குள்ளே வந்துச்சு இல்லையா, இப்போ அங்கே டேபிளில் பியர் இருக்கிறத பார்த்துருது. அந்த பியரை பார்த்ததும் இந்த பொம்பளைக்குமே இப்போ சந்தேகம் வந்துருச்சு, இப்போ வீட்டுக்குள்ளே வேறு யாரோ இருக்காங்க அப்படின்னு. அதனால இந்த பாட்டியும் ஒவ்வொரு ரூமாக போய் தேடிட்டு இருக்கு. அதே சமயம் நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே இங்கே இவங்க ஜாலியாக விளாண்டுட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவனுமே கிஸ் கேட்டுகிட்டே இருக்கான். இவ கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டேன்னு நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளோட முந்தானையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். அவளுமே அப்படியே வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்கா. அப்போ திடீர்னு பார்த்தா ரெண்டு பேருமே யாரையோ ஒரு ஆளை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. வேற யாரும் இல்லை, அந்த பாட்டி நேராக இந்த ரூமுக்கே வந்துருச்சு. இவங்க ரெண்டு பேருமே பார்த்துருச்சு. ஏன் ரெண்டு பேரும் நிறுத்திட்டீங்க, நல்லா தானே ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, நான் இதெல்லாம் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன், இப்போ நேராகவே பார்க்க சான்ஸ் கிடச்சிருக்கு, பண்ணுப்பா பண்ணு, அவன் தான் கிஸ் கேட்குறான்ல குடு ஜோயா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, இந்த பொம்பளை எப்படி இங்கே வந்தா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதே சமயம் அந்த பொம்பளை இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு இருந்துச்சு இல்லையா, இப்போ அப்படியே வளர ஆரம்பிக்குது. சந்தோஷமா இருக்கு எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் போது, சினிமாவில் வர ஹீரோ ஹீரோயின் மாதிரியே இருக்கீங்க ரெண்டு பேரும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் நானும் சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா இந்த பாட்டில்னால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அப்போதான் நம்ம ஹீரோவுமே யோசிச்சு பார்க்குறான், அந்த பாட்டில் தான் நம்ம ஹீரோ வீட்டுக்குள்ளே வரும்போது எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஆனால் அதை ஹால்லே வச்சுட்டு ரூமுக்கு வந்திருப்பான். அதை தான் இந்த பொம்பளை ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து இப்படி உளறிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அந்த பொம்பளையுமே நம்ம ஹீரோயினி கிட்ட வந்து அப்படி இப்படின்னு பேசிட்டு அப்புறம் ஹீரோயினி மேலேயே வந்து விழுந்துருது. நம்ம ஹீரோயினே போக விட மாட்டேங்குது. எனக்கு நல்லா தூக்கம் வருது, நீ என் கூடவே சேர்ந்து தூங்கு ஜோயா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக அந்த பொம்பளையை தூங்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டி சுருக்கு பை ஒன்று வச்சிருக்க போல், அந்த பையை எடுத்து பார்க்கும் போது அதில் கேமரா இருக்குது. அப்போ அந்த கேமராவை அந்த வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போகலான்னு தான் இந்த பொம்பளை இங்கே வந்திருக்கு. ஆனால் இப்படி மட்டியாகி விழுந்து கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொம்பளை நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டா, ஆனால் இவ நிதானத்தில் இல்லைங்கிறதுனால நம்ம தப்பிச்சோம். ஆனால் இந்த விஷயத்த ராஜ்வீர் கிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினையும் சொல்லிட்டு நேராக அந்த பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு ராஜ்வீர் கிட்ட கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கா. எதுக்காக உன் பாட்டி என் வீட்டுக்கு வந்தாங்க, இவங்க அங்கே வந்ததை மட்டும் அங்கே இருக்கிறவங்க பார்த்துருந்தாங்கன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். நல்ல வேளை வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பொம்பளையும் குடிபோதையில் உளறிட்டு இருக்கு. அங்கே ஆதித்யாவும் தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உடனே ராஜ்வீரும் நம்ம ஹீரோயினியை பார்க்க அவ டக்குன்னு சமாளிச்சிடுறா. ஆமாம், ஆதித்யா வீட்டுக்கு வந்திருந்தாரு, அவருக்கு தெரியாம தான் பாட்டி எங்கே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் எதுக்காக இந்த பாட்டி கேமராவை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கு? அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே நீங்கள் கேமராலாம் வச்சு என்னை வாட்ச் பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் உங்கள் கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் இனிமேல் உங்கள் பக்கம் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ யார் பக்கம் நீ நிற்பேன்னு கேட்டால் நான் உண்மை பக்கம் தான் நிற்பேன். உண்மையிலே அவங்க கொலை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பண்ண தப்புக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும், நான் போலீஸ் மூலமாக இந்த கேஸை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கே இருந்து போயிடுறா. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. காலங்காத்தாலே பாட்டியை பிடிச்சி திட்டி விட்டுட்டு இருக்கான். உன்னை நான் என்ன வேலைக்கு அங்கே அனுப்பிச்சேன், ஆனால் நீ என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்க, ஃபுல்லாக போய் குடிச்சிட்டு வந்து மட்டையை வந்து கிடக்குற, இதுக்காக தான் நான் உன்னை அங்கே அனுப்புனேனா அப்படின்னு கேட்டா, சாரிப்பா நான் அந்த வேலையை பார்க்கறதுக்காக தான் அங்கே போனேன், அப்போ திடீர்னு அங்கே பியரு கண்ணில் மாட்டவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை எடுத்து குடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீ பண்ண காரியத்தினால இப்போ என்ன ஆச்சு தெரியுமா, ஜோயா நம்ம கையை விட்டு போயிட்டா, அவள் இனிமேல் நம்ம பக்கம் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பாட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டிகிட்டே இருக்கான். நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா, மன்னிச்சிடு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டே இருக்கு. இங்கே நம்ம ஹீரோயினி பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது அவளுக்கு டக்குன்னு ஒரு பிளான் யோசனைக்கு வந்திருக்க போல. அதை பற்றி ஆதித்யா கிட்டேயுமே சொல்லிட்டு இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் என்ன பிளானு அப்படிங்கிறத நமக்கு சொல்லலை. அப்படியே கட் பண்ணால் பாட்டியும் பேரனும் ட்ரெஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. பேரனுக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் போல். அந்த கலர் நல்லா இருக்காப்பா அப்படி இப்படின்னு காரில் போயிட்டு இருக்கும் போதே கேட்டுகிட்டே இருக்கு. அவனும் நல்லா இருக்கு பாட்டின்னு சொல்லிட்டு தெரியாமல் அங்கே ஒரு பெரியவரை ஆக்சிடென்ட் பண்ணிடுறான். வந்து பார்த்தா அந்த ஆள் அடிபட்ட நிலமையில கிடக்குறாரு. யார் இவர், இவர் எப்படா காருக்கு நடுவில் வந்தார் அப்படின்னு கேட்டால் வாட்ச்மேன் சொல்கிறான், சார் இவர் தான் நீங்கள் இருக்கிற வீட்டோட ஓனரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவனுக்கு பயங்கரமான ஷாக்கு. அட என்ன காரியம் பண்ணிட்டேன், ஓனரையே ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கிள் உங்களுக்கு எதுவும் ஆகலையே, வாங்க அங்கிள், நீங்கள் தான் எங்கள் வீட்டோட ஓனரா, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா அவர் வரமாட்டேங்கிறாரு. இல்லை நான் ஹாஸ்பிட்டல்லாம் வரல, எனக்கு உங்கள் மேலாம் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அட நீங்கள் என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் உங்களை எதுவும் பண்ணிட மாட்டோம், சரி வீட்டுக்காவது வாங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது அந்த பெரியவர் வேஷத்தில் இருக்கிறது நம்ம ஹீரோ தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தூரத்துலேருந்து நம்ம ஜோயாவும் பார்த்துட்டு தான் இருக்கா. அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணவான்னு கேட்டால் வேணான்னு சொல்கிறாரு. சரி டேப்லெட் போடுறீங்களான்னு கேட்டால் அதுக்கும் வேணான்னு சொல்கிறாரு. என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டால், நீ தானே என்னை காரை விட்டு ஏற்றுன, உன்னோட ஓனரையே நீ காரை விட்டு ஏற்றுவியா, அதனால நான் உங்கள் ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தலான்னு பார்க்குறேன், எப்படி வசதி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. உடனே இவனும் பயந்துக்கிட்டு, என்ன அங்கிள் நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, தெரியாமல் தானே நான் ஆக்சிடென்ட் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் நான் தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீங்கள் அதுவும் வேணான்னு சொல்கிறீங்க, இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்டால், எனக்கு இப்போ பயங்கரமாக பசிக்குது, சாப்பாடு வேணும்னு கேட்டுகிட்டு இருக்காரு. அப்படியா ஏதோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை எனக்கு நார்மலான வீட்டு சாப்பாடெலாம் வேணாம், எனக்கு சைனீஸ் ஃபுட்டு தான் வேணும், அதுதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதும், இதோ நான் இப்போவே போய் உங்களுக்காக வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரனும் அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் பாட்டியும் டீ குடிக்கிறீங்களா, காஃபி வேணுமா, என்ன போட்டு தர அப்படின்னு கேட்டால், எனக்கு விஸ்கி வேணும், அது கிடைக்குமான்னு கேட்டால் ஆ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அங்கே இருக்கிற பாட்டிலில் கொஞ்சமாக சரக்கு ஊற்றிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் நான் மட்டும் எப்படி குடிக்கிறது, எனக்கு கம்பெனி கொடுத்தா தான் குடிக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே அவன் குடிக்க சொல்லிட்டு இருக்கான். ஆனால் பாட்டி இல்லைங்க எனக்கு வேணாங்க, நான் இதெல்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அட என்ன நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் உங்கள் வீட்டோட ஓனர், நான் சொல்கிறேன்ல குடிங்க அப்படின்னு சொன்னதும் பாட்டியும் வந்து சரி சரி ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்குது. குடிச்சு முடிச்சுட்டு திரும்ப வேணும் வேணும்னு சொல்லிட்டு பாட்டியாகவே வாங்கி வாங்கி குடிச்சிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே பாட்டி குடிச்சிட்டு மட்டையாயிடுது. அதுக்கப்புறம் இவன் வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு ரூமாக வந்து போயிட்டு தேடிக்கிட்டே இருக்கான், ஏதாவது ஒரு ப்ரூஃப் கிடைக்காதா அவனுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இவனும் இங்கே சைனீஸ் ஃபுட் வாங்குறதுக்காக ஒரு கடை பக்கம் வந்திருக்கான். நம்ம ஹீரோயினி தூரத்துலேருந்து இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கா. உடனே மெசேஜையும் ஆதித்யாவுக்கு போட்டு விட்டுறான், அவன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் தேட ஆரம்பிச்சிடுறான். ஒவ்வொரு ட்ராவாக ஒவ்வொரு ரூமாக தேடிட்டு இருக்கான். ஆனால் அங்கே எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. அப்புறம் கடைசியாக ஒரு ட்ராவை பார்த்தா அந்த ட்ராவை பூட்டி இருக்குது, அது மட்டும் திறக்க முடியல. அப்போ இதில் தான் எதுவும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சாவி இல்லை, சாவி இருந்தால் தான் இப்போ அதை திறக்க முடியும். அதனால இவன் நேராக போயிட்டு பாட்டி தலையில் இருக்கிற ஹேர் பின்னை பிடுங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ண பார்த்தா அந்த லாக்கே உடஞ்சிருச்சு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அதில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். நிறைய ஃபைல்ஸாக இருக்குது. அதே சமயம் இங்கே இவனும் ஃபுட்டை வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் இதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அவனை இங்கேயே நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஒரு முள்ளங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காருக்கு பின்னாடி இருக்கிற சைலன்சரில் சொருகி விட்டுறா. அதனால இவன் அந்த காரை ஸ்டார்ட் பண்ண போகும்போது கார் ஸ்டார்ட் ஆக மாட்டுது. என்ன பிரச்சனையாக இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் முன்னாடி பார்த்துட்டு இருக்கான். அதுக்குள்ளே நம்ம ஹீரோவும் அங்கே இருக்கிற ஒரு ஃபைலில் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடறான். என்னன்னா அங்கே இருக்கிற ஒரு ஃபைலில் ஒருத்தவங்களோட பேர் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட வீட்டு அட்ரஸ்ஸு எல்லாமே தெளிவாக போட்டிருக்கு. அதை இவன் வந்து ஃபோட்டோ பிடிச்சி வச்சிட்டு இருக்கான். அது சமயம் இங்கே இவனும் காரை செக் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ண போனால் அப்போவுமே ஸ்டார்ட் ஆக மாட்டுது. ஒருவேளை பின்னாடி ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கான். அதுக்குள்ளே நம்ம ஹீரோயினுமே பின்னாடி இருக்கிற அந்த முள்ளங்கியை பிடுங்கிட்டு இந்த பக்கமாக வந்துடுறா. அப்போ அங்கே எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணால் கார் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவன் இங்கேருந்து கிளம்பிட்டான். இந்த விஷயத்தையுமே ஆதித்யாவுக்கு மெசேஜை போட்டு விட்டுறா, அவன் இங்கேருந்து கிளம்பிட்டான் அப்படின்னு. உடனே அவனும் அங்கே இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்த இடத்துல திரும்ப வச்சுக்கிட்டே இருக்கான். அது சமயம் இந்த பையலும் வீட்டுக்கு வந்துட்டான். வந்து பார்த்தா அங்கே அந்த ஆளை காணோம். அதுக்கு பதிலாக பாட்டி மட்டும் படுத்து கிடக்குது கையில் கிளாஸோட. அப்போ இந்த கிழவி திரும்பவும் குடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அந்த ஆள் எங்கே போனாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் தேட ஆரம்பிக்கிறான். பார்த்தா நம்ம ஹீரோவும் பாத்ரூமில் குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்கிற மாதிரி கிடந்துட்டு இருக்கான். என்னாச்சு சார் உங்களுக்கு, நீங்கள் இங்கே எப்படி வந்தீங்கன்னு கேட்டால் லைட்டாக குடித்தேன் போதை ஆயிடுச்சு, அதான் எப்படி இங்கே வந்தனே தெரியல, சரிப்பா என் பொண்டாட்டி தேடுவா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ மார்னிங் ஆகிடுச்சு. நம்ம ஹீரோ ஏதோ ஒரு கனவு கண்டுட்டு எழுந்திருக்கிறான். அதில் பார்த்தா அப்பா அம்மா ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்போ இவன் குட்டி பையனாக இருக்கான். எதுக்காக இந்த கனவு இப்போ வருது அப்படிங்கிற மாதிரி முழிச்சிட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம ஹீரோயினுமே காஃபியை கொண்டு வந்து கொடுத்துட்டு சீக்கிரம் ரெடியாயிருங்க, நம்ம அந்த இடத்துக்கு போயாகணும், அதுவும் இல்லாமல் வீட்டில் பூஜை வேற நடக்குது, நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி காரில் போயிட்டு இருக்காங்க.
அப்படியே கட் பண்ணால் இங்கே இந்த பாட்டி ரூமில் பெட்ஷீட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்காக அது அலிமாரை திறக்குது. அப்போ பார்த்தா அந்த ட்ராவ் வந்து லாக் ஓப்பனில் இருக்குது. ஆனால் சாவி என்கிட்டல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு பட்டன் இருக்கிறத பாட்டி பார்த்துருது. அந்த பட்டனை எடுத்துகிட்டு வந்து பேரண்ட்டை காமிச்சா அவன் அந்த பட்டனை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டான், இது வீட்டுக்கு வந்து அந்த பெரியவரோட பட்டனு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த சர்வெண்ட்டுமே கால் பண்ணி சொல்கிறான், ஜோயாவும் ஆதித்யாவும் காலையிலே கிளம்பி எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு அப்போ நான் சந்தேகப்பட்டது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபைலில் ஒரு அட்ரஸை பார்த்தாங்கல்ல, அந்த அட்ரஸ் இருக்கிற வீட்டுக்கு தான் வராங்க. அங்கே பார்த்தா அந்த வீடு வந்து பூட்டி இருக்குது. அதை வந்து நம்ம ஹீரோ ஒரு சாவியை போட்டு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கான். அந்த லாக்கை ஓப்பன் பண்ண அடுத்த செகண்டே நம்ம ஹீரோயினி கழுத்தில் இருந்த தாலி தானாகவே கலண்டு விழுகுது. அதுக்கப்புறம் இவன் அந்த தாலியை அவளோட கழுத்தில் போட்டு விட்டுட்டு வீட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் அந்த வீடே வந்து பாலடைஞ்ச வீடு மாதிரி கிடக்குது. ரொம்ப நாளாக பூட்டி இருந்த வீடு போல் எல்லா திங்ஸுமே ஒரே தூசியாக இருக்குது. அப்போ நம்ம ஹீரோயினி கால் ஸ்லிப் ஆகி ஒரு இடத்துல விழுக போகிறா. பார்த்தா அவள் கை வச்ச இடத்துல ஒருத்தவங்களோட முகம் தெரியுது, ஒரு ஃபோட்டோ தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரே ஃபோட்டோஸாக இருக்குது. பட் அது எல்லாமே பழைய ஃபோட்டோஸாக இருக்குது. அதில் இருக்கிறவங்களோட முகம் தெரியல. ஆனால் இவங்க யார் என்னங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு காருக்குள்ளேயுமே வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து அனுப்பி வச்சிடுறா வீட்டுக்கு. இன்றைக்கி பூஜை இருக்குது, அதனால நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் இந்த ஃபோட்டோவை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஆகான்ஷா கிட்டே இதை ரெடி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஆஃபீஸ்க்கு போய்ட்றா. ஹீரோ வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறான் அங்கே நடக்கிற பூஜையில் கலந்துக்கிறதுக்காக. ஹீரோயினி ஆஃபீஸ்க்கு போயிட்டு இன்றைக்கி தீபாவளி போல், அதையும் மீறி இவ ஹெல்ப் கேட்டதுனால அந்த பொண்ணு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற முகம் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இவளுமே அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சிட்டா போல், மேம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காமிக்கிறா. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி பயங்கரமான ஷாக் ஆகுறா. அந்த ஃபோட்டோவில் அப்படி யார் இருந்தாங்க, என்னத்தை பார்த்தா அப்படிங்கிறது தெரியல. இவ உடனே அந்த பொண்ணுக்கிட்ட இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே நீங்கள் சொல்லிடாத, இது வந்து பர்சனலாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதும் அவளும் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிடுறா. ஆனால் உண்மையிலே அந்த ஃபோட்டோவில் அப்படி யார் தான் இருந்தாங்க, இவ என்னத்தை பார்த்தா அப்படிங்கிறதுலாம் தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்ப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.